தேனி கலெக்டர் அலுவலகத்தில் தமிழ் புலிகள் கட்சி போடி மேற்கு ஒன்றிய செயலாளர் தலைமையில் 14ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர். தமிழ் புலிகள் கட்சியின் போடி மேற்கு ஒன்றிய செயலாளர் மாரி தலைமையில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் தேனி மாவட்டம் சில்லமரத்துப்பட்டியில் அரசு நியாய விலைக்கடை ரேஷன் கடை பொருட்கள் வாங்கச் செல்லும் தலித் மக்களிடம் ஜாதிய பாகுபாடு காட்டப்படுகிறது என்றும் தரமற்ற புழு உள்ளிட்ட கெட்டுப்போன துர்நாற்றம் அடிக்கும் அரிசி தலித் மக்களுக்காக வழங்கப்படுகிறது என்றும் தங்களுக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர் முறையான கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாமல் அவதிப்படுவதாகவும் குறிப்பாக பெண்களுக்கு கழிப்பறை வசதி இல்லாததால் வெட்ட வெளியில் முட்புதரில் இரவு நேரத்தில் செல்லும் அவலநிலை உள்ளது. பலமுறை மனு வழங்கியும் எந்தவித பலனும் இல்லை என்றும் அதுபோல தற்போது கால்வாய் பாலம் கட்டியே தரமற்றதாக உடைந்து விழும் நிலையில் உள்ளது என்றும் பொட்டிப்புரம் கிழக்கு இந்திரா காலனியில் முறையான கழிப்பறை வசதிகளோ குடிநீர் சாலை வசதிகளோ அருந்ததி பகுதியில் இல்லாமல் வாழும் அவல நிலை உள்ளது. எனவே முறையான ஆய்வு மேற்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்களது அடிப்படை தேவைகளை போர்க்கால அடிப்படையில் செய்து தரும்படி இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் இருந்தது. இந்த மனு வழங்கும் நிகழ்வில் மாநில நிர்வாகி மகிழவேந்தன், மாவட்ட செயலாளர்கள் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி தேனி மாரி, போடி சட்டமன்ற தொகுதி வைரமுத்து, கம்பம் சட்டமன்ற தொகுதி மணிவண்ணன் மற்றும் குட்டிபாலா பெருமாள் விஜயகுமார் மற்றும் ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தேனி மாவட்டத்தில் கம்பம் தொகுதி மாவட்ட செயலாளர் அண்ணன் மணிவண்ணன் அவர்களையும், போடி தொகுதி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் வைரமுத்து அவர்களையும், ஆண்டிப்பட்டி தொகுதியுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் மாரி அவர்களையும் இங்கே இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்டன முழக்கம் எழுப்பியிருக்கிற தேனி திண்டுக்கல் மண்டல இளம் புலிகள் துணை செயலாளர் அன்பு தம்பி நாகை குட்டிபாலா அவர்களுக்கும், மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற போடி ஒன்றியம் பொட்டிபுரம் கிராமம் மற்றும் சின்னமனூர் ஒன்றியம் சிலமரத்துப்பட்டி கிராமம் மற்றும் சிலமலை கிராமத்தினுடைய அருமை சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அரசு, தேனி மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை. இந்த நாடு கிட்டத்தட்ட சுதந்திர தினத்தை நாளாக கொண்டாடி வருகிறோம். ஆனால் இந்த சுதந்திர காற்று எங்கள் காலனியில் மட்டும் வீசவில்லை. இந்த சுதந்திர தாகம் எங்களுக்கும் இருக்கிறது. இங்கே சுதந்திரம் பெற்ற மனிதர்களாக நாங்கள் அறிவிக்கப்பட்டாலுமே கூட நாங்கள் இங்கே அடிமாடுகளை விட கேவலமாக அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூக மக்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அவர்கள் இன்றுமே கூட எடுப்பார் கைப்பிள்ளைகளைப் போல அனாதைகளைப் போல எந்த ஒரு அடிப்படை வசதியுமின்றி இங்கே அடிமாடுகளாக அடித்தட்டு மக்களாக அடுக்கப்பட்ட மூட்டைகளில் அடிமுட்டையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் கூட இன்றைக்கு தேனி மாவட்டம் போடி ஒன்றியத்துக்குட்பட்ட சிலமரத்தப்பட்டி, சிலமலை ஆகிய கிராமங்களாக இருந்தாலும் சரி, சின்னமனூர் ஒன்றியம் பொட்டிபுரம் கிராமமாக இருந்தாலும் சரி, இந்த மக்களுடைய
தொகுதி மாவட்ட செயலாளர் வைரமுத்து. தேனி மாவட்டம் போடி தாலுகா போடி ஒன்றியம் சிலமலை கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் மக்கள் சுமார் 500 குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கான அங்கே எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லை. பெண்களுக்கான கழிப்பறை, சாலை வசதி, பாலம் மற்றும் குடிநீர், ரேஷன் கடையில் சாதிய பாகுபாடு உள்ளிட்ட அனைத்தும் அக்கிராமத்தில் உள்ளது. அதேபோல் சின்னமனூர் ஒன்றியம் பொட்டிப்புரம் பகுதியில் அங்குள்ள தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாத சூழல் உருவாகியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் இரு கிராமங்களுக்கும் உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தரும்படி தமிழ் கட்சி சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.